எப்போவும் போல் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான நெய்வேத்தியம் தான். அது என்னென்னா கேசரி தான் நான் பண்ணியிருக்கேனே. நான் எதுக்கு இந்த கேசரி பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த வாரம் வந்து வேல் பூஜை பண்ண போகிறேன். சரி, நம்ம ஐயனுக்காக ஏதாச்சும் நெய்வேத்தியம் பண்ணணும்னு என் மனசுக்கு தோணுச்சு. முதல் வாரம் வந்து ஸ்வீட்டோடு ஆரம்பிக்கலான்ட்டு நான் இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளான கேசரி தான் நான் வந்து செஞ்சுருக்கேனே. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும் கேசரி எப்படி பண்ணணுன்ட்டு. ஒரு கிளாஸ் தண்ணி தான் நான் எடுத்துருக்கேனே. தண்ணி நல்லா கொதிக்கும் போது வறுத்த ரவையை வந்து நான் அப்படியே ஆட் பண்ணிவிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிட்டு ஃபுட் கலரு என்கிட்ட மஞ்சள் கலர் தான் இருந்துச்சு, எல்லோ கலரு, அதுதான் நான் அப்படியே ஆட் பண்ணியிருக்கேனே. ஆட் பண்ணி முடிச்சுட்டு ஸ்வீட்க்கு வந்து ஒயிட் சுகர் தான் அப்படியே நான் ஆட் பண்ணியிருக்கேனே. இது வந்து ஒன்றரை கப்பு சுகர் தான் நான் ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்படியே நான் வந்து கலந்து விட்டுட்டேன். ஏன்னா சுகர் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் ஷாம் குட்டிக்கும் பிடிக்கும், மாமாவுக்கும் கொஞ்சம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஃபைனல் லுக்காக வந்து அப்படியே கொஞ்சமாக வந்து நெய் ஆட் பண்ணுறேன். ஏன்னா நெய் ஆட் பண்ணால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம என்ன பாத்திரத்தில் செய்கிறோமோ அந்த பாத்திரத்தில் வந்து கேசரி அப்படியே ஒட்டாமல் வரும். ஃபைனல் லுக்காக வந்து முந்திரி பருப்பு வறுத்து அதில் ஆட் பண்ணிட்டா நம்ம பண்ண நெய்வேத்தியம் ஃபைனலாக ரெடி ஆகிடும். தாளிப்பு கடாய் வச்சு அதில் நெய் ஊற்றி முந்திரி பருப்பு வறுத்து அதில் அப்படியே ஆட் பண்ணிக்கலான்ட்டு அதுதான் நான் அப்படியே ஃபைனலாக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நெய் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து முந்திரி பருப்பும் அதுக்கப்புறம் வந்து திராட்சையும் தான் நான் அப்படியே ஆட் பண்ணி ஃபுல்லாக கலந்து விட்டுட்டேன். கலந்து விட்டுட்டு அது கொஞ்சம் அப்படியே கோல்டன் கலரில் மாறினதுக்கப்புறம் அதை எடுத்து நான் வந்து கேசரிலையும் ஆட் பண்ணிவிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கலந்து விட்டுக்கிட்டேன். நான் வந்து இன்றைக்கி அபிஷேகம் பண்ண போகிறேன்றதுனா ஆறுமுக பெருமானுக்கு வந்து ஆறு பொருள் தான் நான் எடுத்திருக்கேன். புது அகல் தான் நான் வாங்கியிருக்கேனே. கொஞ்சம் நேரம் தண்ணியில் ஊறட்டுன்ட்டு வெளியே நிலைவாசலுக்கு வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு விளக்கம் ஏற்றியாச்சு. ஐயனுக்கு வந்து அபிஷேகம் பண்ண தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மஞ்சள் தூள் தான் நான் எடுத்திருக்கேனே. அதை பன்னீரில் அப்படியே கலந்து ஐயனுக்கும் வேலுக்கும் தான் நான் அப்படியே என் மனசார நான் வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு அபிஷேகம் பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த முதல் நாள் பூஜை எனக்கு அவ்வளோ திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னுடைய லைஃப்பில் வந்து நான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன். இதுவரையும் நான் இந்த மாதிரிலாம் நான் பண்ணதே இல்லை. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து மஞ்சள் தான் எடுத்து அப்படியே பன்னீரில் கலந்து அப்படியே ஆட் பண்ணேன். ரெண்டாவது வந்து நான் வந்து விபூதி தான் நான் எடுத்திருக்கேன். ஆறுமுக பெருமானுக்கு வந்து ஆறு பொருள் எடுத்திருக்கேன் முதல் வாரம். ரெண்டாவது வந்து நான் விபூதி கலந்தது தான் அப்படியே பன்னீரில் கலந்து ஐயனுக்கு மேலே நான் ஊற்றி அப்படியே பொட்டு வச்சு அப்படியே பூ வச்சு அப்படியே தீபார்த்தனை பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு சொல்கிறதுக்கே வார்த்தையே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் அபிஷேகம் பண்ணும் போதே என் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருந்துச்சு. நம்ம வாரம் வாரம் இதை கண்டிப்பாக பண்ணணும், அதுவும் செவ்வாய் ஓரையில் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ணியே ஆகணுன்ட்டு என் மனசுக்கு தோணி மாமா கிட்டேயும் சொல்லிட்டு இருந்தேன். சரி உனக்கு எப்படி தோணுதோ அதுக்கேற்ற மாதிரி நீயும் பண்ணு அப்படின்ட்டு மாமாவும் சொல்லிட்டு இருந்தாங்க. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைன்ட்டு சொல்லி நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அது போல் எனக்கு முருகரே துணை. இன்றைக்கி வந்து மூன்றாவது பொருளாக அபிஷேகத்துக்கு வந்து நான் வந்து சுத்தமான பசும்பால் தான் எடுத்திருக்கேன். அப்படியே முருகப்பெருமான் மேலே ஊற்றிட்டு மிச்சம் கொஞ்சம் வேல் மேலே ஊற்றி அவ்வளோ அழகாக வந்து நான் வந்து அபிஷேகம் பண்ணேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் பொட்டு வச்சு அப்படியே பூவெல்லாம் சாத்திட்டு அப்படியே நான் வந்து தீபார்த்தனை பண்ணேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இது வரையும் நான் என் லைஃப்பில் வந்து இது மாதிரிலாம் நான் உண்மையாக சத்தியமாக சொல்கிறேன், பண்ணதே கிடையாது. அம்மா வீட்டுக்கு போனால் அம்மா பூஜைலாம் பண்ணுவாங்க, நான் அதை வேடிக்கை பார்த்துருக்கேன். இப்போ என் கையால் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. நான்காவது பொருள் அபிஷேகத்தை வந்து சுத்தமான பசு பசும் தயிரில் தான் நான் வந்து ஐயனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணியிருக்கேன். எனக்கு முன்கூட்டியே தெரியும் அபிஷேகம் பண்ண போகிறேன்ட்டு. அதனால் முன்னாள் நைட்டே பசும்பாலில் வந்து தயிர் புறக்க ஊற்றி வச்சுட்டேன். புறக்க ஊற்றி வச்சுட்டு அது வந்து அபிஷேகத்துக்காக நான் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அது தயிர் அபிஷேகம் பண்ணும்போது அப்படியே தீபார்த்தனைலாம் பண்ணி உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து அஞ்சாவது பொருளாக வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணிட்டேன். இது வந்து ஆறாவது பொருளாக வந்து சந்தன அபிஷேகம் தான் நான் பண்ணுறேனே. முருகப்பெரும் ஆறுமுக பெருமானுக்கு வந்து முதல் வாரம் வந்து என்னால் முடிஞ்சது ஆறு பொருள் வந்து அபிஷேக பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். நீங்கள் முதல் வாரம் பண்ணும்போது எத்தனை பொருள் வச்சு அபிஷேகம் பண்ணீங்கன்னு மறக்காமல் எல்லாரும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபைனல் லுக்காக வந்து நான் அப்படியே தீபார்த்தனை பண்ணி தான் உங்ககிட்ட நான் அப்படியே காமிக்கிறேன். இதை தான் நான் ஆறு பொருள் வச்சு தான் நான் வந்து அபிஷேகம் பண்ணனே. கடைசியாக வந்து சந்தன அபிஷேகம் தான் முருகருக்கு நான் பண்ணியிருக்கேனே. ஃபைனலாக வேலுக்கு வந்து பூவெல்லாம் வச்சு அழகாக வந்து அப்படியே விக்கிரகத்துக்கும் பூவெல்லாம் வச்சுட்டு அப்படியே நான் காமிக்கிறேன். என்கிட்ட ஒரே ஒரு ஃபோட்டோ தான் இருக்குது. எங்கள் வீட்டு வராகி அம்மன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. ஃபைனல் லுக்காக நான் வந்து வெற்றிலை தீபமும் நான் ஏற்றிட்டேன். ஆறுமுக பெருமானுக்கு ஆறு வெற்றிலை தீபம் என்னால் முடிஞ்சதை நான் ஏற்றிருக்கேன். ஃபைனல் லுக்காக அப்படியே வேலுக்கு வந்து பொட்டுலாம் வச்சுட்டு அப்படியே பூலாம் வச்சு பச்சரிசியில் தான் நான் வச்சுருக்கேனே. கண்டிப்பாக பச்சரிசியில் தான் வேல் வைக்கணும். ஃபைனல் லுக்காக வந்து பண்ண நெய்வேத்தியத்தை ஒரு பிளேட்டில் மாற்றி சுவாமி முன்னாடி வச்சுட்டேன். வராகி அம்மனுக்கு வந்து மாதுளம்பழம் தான் என்னால் முடிஞ்சது நான் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேனே. ஃபைனல் லுக்காக வந்து கற்பூர ஆரத்தியை நான் அப்படியே காமிச்சிட்டேன். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது. இந்த முதல் வாரமே ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணேன். கண் கண்டிப்பாக வார வாரம் பண்ண முடியும்னு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. ஏன்னா ஐயன் மேலே வந்து எனக்கு அவ்வளோ பாசமும் பக்தியும் அவ்வளோ நிறையவே இருக்குது. அது சொல்லவே வார்த்தை இல்லை. அப்படியே மனசார பிரார்த்தனை பண்ணி முடிச்சுட்டு பண்ண நெய்வேத்தியத்தை அப்படியே காக்கைக்கு வச்சேன். காக்காவும் குருவியும் அவ்வளோ அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அடுத்த விழாக்கில் பார்க்கலாம். Bye friends.